பிறக்கிறதுக்கு முன்னால 3 வாசல்னா எங்க இருப்போம்? தாயோட கருவறையில் இருப்போம். தாயோட கருவறையில் இருக்கின்ற பொழுது 3 வாசலை திறந்து வைக்கின்றார்கள். ஒன்று, சுவாசம் செல்வதற்கு நாசி வழியான ஓட்டை ஒரு வாசல். இரண்டாவது, தாய் உண்ணுகின்ற உணவை குழந்தைக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தாய்க்கும் சேய்க்கும் தொப்புள் கொடி ஒரு உறவு, அங்க ஒரு வாசல். 2 வாசல் ஆயிருச்சா? வாங்குகிற மூச்சை குழந்தை பாருங்க, 9 மாதம் வரைக்கும் இந்த தலை திறந்தே இருக்கும். வாங்குகிற மூச்சு தலை வழியா மேல போய்கிட்டே இருக்கும். 10வது மாசம் மூடிடும். மூடிய உடனே வாங்கின மூச்சை விட முடியாமல் முட்டிக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதான் பிரசவம். அதுதான் பிரசவம். ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்னாலே 3 வாசல் கருவறைக்குள்ள, தாயினுடைய கருவறைக்குள்ள 3 வாசலை திறக்கிறாங்க. ஒரு மனிதன் பிறந்த பிறகு 9 வாசல் தான் சொன்ன. கண்ணுல 2 ஓட்டை, காதுல 2 ஓட்டை, நாசியில 2 ஓட்டை, வாயிலே ஒரு ஓட்டை, குதம் குய்யம் 9 ஓட்டை. சரியா? ஒரு மனிதன் பெண்களுக்கு 9 ஓட்டை தான். குழந்தை பிறந்த உடனே 2 ஓட்டை துவாரம் அதிகமாகும். அப்ப 9 கூட்டல் 2 11 ஓட்டை. பால் கொடுப்பதற்காக சுரக்கக்கூடிய நிலை. ஆண்களுக்கு 9ஓடவே பிறந்ததிலிருந்து இறக்கு வரைக்கும். ஆனா பெண்களுக்கு மட்டும் அது கூடுதலாக அமைகின்றது. அதற்கு பிறகு பாருங்க, இறந்த பிறகு 3 வாசலை ஏன் திறக்கிறாங்க? ஏன் 3 ஓட்ட போடுறாங்க மண்பாண்டத்துல? காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மண்பாண்டம் மாதிரி தூக்கி போட்டா உடைஞ்சு போகும். இந்த காற்றுங்கிறது ஒண்ணு போயிருச்சுன்னா இந்த உடம்பு மண்பாண்டத்தை போல உடையும். அதனாலதான் அந்த மண்பாண்டத்தை வைத்தார்கள். ஏன் 3 ஓட்டை? என்னதான் இங்க பிரச்சனை?
எங்கடையா யாரையா பேசுறது அங்கிட்டு?
யானே தம்பி வள்ளியை கூப்பிடு.
பேசாம இரு. நீ சொல்லு
யாரும் பேசாதீங்க சைடுல.
கஜம் கஜம் ஒரு மாதிரியா இருக்கு. அற்புதமா சொன்னீங்க. காரணம் என்னவென்றால், இந்த கருவறைக்குள்ள இருக்கின்ற பொழுது நம்ம உயிரோடு வெளியிலே வருவதற்கு காரணம் யாரு? தாயும் தந்தையும் இல்லைன்னா உருவாகி சரியா வர முடியுமா? அப்ப அந்த தாய் தந்தை கொடுக்க, தாய் பேணி காக்க, இந்த இருவரும் ஆக அந்த கருவறைக்குள்ள இருக்கின்ற பொழுது 3 வாசலை திறந்து வைத்தார்களே, அந்த நன்றி கடனுக்காக இறக்கின்ற பொழுது நமக்கு 3 ஓட்டையை திறந்து விட்டு உயிர் கொடுத்தார்கள். இப்ப இறந்துட்டாங்க. அந்த நன்றி கடனுக்காக அந்த 3 ஓட்டையை போட்டு திறந்து இறுதி சடங்கு செய்யறான்னா தான் கொல்லி குடம்டான். ஏன் 3 ஓட்டை போடுகின்றார்கள் மண்பாண்டத்திலேனா, இந்த மண்பாண்டம்ங்கிறது இந்த உடம்பு, அந்த 3 ஓட்டைங்கிறது கற்ப வாயிலே 3 ஓட்டை முதல்ல திறக்கிறாங்க. ஆக அந்த நன்றி கடனுக்காக திறந்து வைக்கக்கூடிய நிலை உங்களான்னு சொன்னார்கள். அதனால நீங்க கேட்டீங்கன்னா இல்லையா, நல்ல கேள்வி, எதனாலேன்னு கேட்டீங்க. நான் விளக்கம் சொல்லி கேட்டுக்கிறீங்களா? என்னடா
சொன்னாரு கையில சரியாங்க.
உண்மையை சொல்லியிருக்காரு, கைதட்டிருக்க.
நான் என்ன கேட்டேன்?
நீ என்னப்பா, நீ கேட்ட கேள்வி தானே பதில்.
நான் என்ன கேட்டேன்? பானையில ஓட்ட போறோம், எதனால போறோம்னா அருவாளால போறோம்னு சொல்லணும்.
பாவி
அப்படி சொல்லணும்.
அற்புதம்டா. எதனால
அது கைதட்டு.
அதுக்கும் கைதட்டல் வருது. சரி, வேற என்ன கேட்க நினைக்கிறீங்க? இருக்கிற காலதாமதம் உங்க குறைவாக இருக்கின்றது. உங்க பேரு?
சியா பியா கியா
உன் பேர் என்னடா?
சுப்பு சுல்தான் சூசை.
அது என்னடா சுப்பு சுத்து ஏன்டா இவ்வளவு பெருசா வச்சாங்க?
ஆமாங்க, எம்மதமும் சம்மதம்.
ஓ, அனைத்து மதம் இந்த உலகத்துல தேவைன்னு சொல்றாங்க.
எங்க தாத்தா பேரு முகமது சாரஸ் மூக்கையா.
அடடா, வேற என்னது மூக்கையா வருது அதுல? சரி, உங்க பாட்டி பேரு?
எங்க பாட்டி காலம் பார்த்தா கட்டிமேரி கருப்பாய்.
சரி, இருக்கிற உங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லுங்க.
எங்க அப்பா பேரு முகமது சாரஸ்
அறிவு கதையின் பிரகாரம் சொல்றேன்.
வெங்கடாச்சல சாஸ்திர அறிவி
டேய், உங்க அப்பா பேர் தெரியுமா?
பீர் முகமது.
உங்க அப்பா பேர் தெரியுமா தெரியாதடா?
வெங்கடாச்சல சாஸ்திரி பீர் முகமது ராமானுஜ ஐயங்கார்.
என்னடா 3 4 பேரா சொல்ற, ஒரு பேரை வைக்கிற பழக்கமே இல்லையா உங்க குடும்பத்துல?
எங்களுக்கு நீளமா தான் இருக்கும்.
ஆமா, அதை நறுக்கி விட்டோம்னா சரியா வந்துடும்.
சாமி அந்த மாதிரி செய்வார் போல.
ஆமா, ஏன்னா வாடு ஒவ்வொருத்தருக்கும் நறுக்கி வைக்கணும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உங்க காதலி உள்ள இருக்கா?
காதலி
என்னய்யா
அந்த கையை காலால் நினைச்சுக்கிறேன்.
நல்லா கேளு.
ஒரே ஒரு உதவி சார், அந்த பிள்ளையை ரொம்ப நல்லா காதலிக்கிறேன். இல்லையா கேட்டு கேட்டுக்கே புல்லு புல்லான்னு
மாமாட்டா.
அந்த பிள்ளையை ரொம்ப நல்லா காதலிக்கிறேன். சரியா எனக்கு அமைய மாட்டேங்குது.
சரி,
ஒரு 11 ரூபா, ஒரு 11, ஒரு 11 ரூபா வாங்கிட்டு அந்த பிள்ளை எனக்கு அடைச்சு விட்டு போங்க.
எதுக்கு அறிவு அணையாத நான் அணைச்சு விடுறதுக்கு என் வேலை. அழைத்து வாங்க.
என்னையா என்னையா எங்க இருந்து வர்ற? யாரையா நீ? வித்தியாசமான ஆளா தெரியுது. நீலக்கோயிலே நீலக்கோயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களையே உசுர. உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, பேசாட்டி மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கோர சொல்லி போடு தாங்களையே உசுர.
மார்கழி மாசத்து பூவு இனி மாலையாகுமா, அது உன் தோளில் ஒரு மங்கள புன்னகை பொங்கிட உனக்கு குங்குமம் நான் இடுவேன், உன் பார்க்க ஊர்வலம் தானிடுவேன். அத்தி மரம் பூத்துருச்சி திட்டுக்குவா பேச்சுக்குள்ள, கட்டழக கையில் அள்ளி கட்டிக்கவா மூச்சுக்குள்ள, இனி அமுதம் மறந்து குமுதம் பொழிது ஹோய் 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 ஹோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கோர் சொல்லி போடு தாங்களையே உசுர. உன்னை பார்க்காம திருடம் தூங்காது, நீ பேசாட்டி மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களே உசுர. ஆயிரம் வாசல் இதயம் இதில் ஆசை பிறந்தது, இதுவரை அடங்கி கிடந்தது. ஒரு வாலிப சோலையில் வாசனை தேடி தேடி திரிந்தது, அது உன்னை பாடி அலைந்தது. கையில் உள்ள நட்சத்திரம் கட்டிக்கவா பத்து தரம், கட்டழக கையில் அள்ளி கட்டிக்கவா பத்து தரம். இனி சந்தோஷம் உங்கள் சங்கீதமானது ஹோய் ஹோய் ஹோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கோர் சொல்லி போடு தாங்களையே உசுர.
பார்க்காம தூங்காது.
நீ பேசாட்டி மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை தாங்களே நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களே உசுர.
சொல்லி போடு தாங்களையே உசுர.
நாரதர்
எங்க வந்திருக்கா?
சாமியோ சாமியோ
பய சாமி,
ஓ சாமி
மதுரை சாமி,
வந்துரு சாமி.
சுவாமி வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விடலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விடலாமா? பொம்பளைங்க காசைப்பட்டு தனிக்க விடலாமா? பொம்பளைங்க காசைப்பட்டு தனிக்க விடலாமா? பொடி நடையா பொற வர பொறுத்திருங்க நானு வர வேண்டாய வீராப்பு பொண்ணு நினைச்சு நான் போட்ட பாதாப்பு. வேண்டாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்ட மாறாப்பு.
இதுக்கு மேல ஆடி போகாத, மல்லா கடிச்சு விழுந்துருவாரு.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க. யார் அந்த பெண்மகள்?
இவர்தான் ஆஞ்சநேயர்.
எதுக்குடா குறைய சொல்லி வர்றதுக்கா? இப்ப நீங்க ஆஞ்சநேயரா தான் இருக்கிறீங்க. நீங்க இப்ப உங்க முகரையை பார்த்தாலே பக்கிரி மாதிரி இருக்கு. அதுலயும் என்ன அபாயமா என்னமோ வரைஞ்சிருக்கீங்க. அருகே அப்பா
சாமி பயமுறுத்தாதையா?
எப்படி இவனை வச்சு குடும்பம் நடத்த போற?
ஏன் சாமி அந்த கதையை கேக்குறீங்க? பெரிய கதை.
அது இருக்கட்டும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு,
என்ன பெத்தாரியா?
அடிச்சுட்டாலும் 3 அடிச்சு.
அடுத்த காவல் இருக்கக்கூடிய வள்ளி அழைத்து வாருங்கள்.
நீ வாமா.
அடி பூங்குயிலே பூங்குயிலே நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு, யாரிடத்தில் உன் மனசு போச்சு? நூலம் போல உன்னோடம்பு ஆச்சு, வட்டமிட்டு சுத்தம் கண்ணு வீச்சு, மாயமிட்டு போனதென்ன பேச்சு? பூங்குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்த காரணத்தை கூறு. ஆத்தங்கர அந்த புறமாக்கிக் கொள்ளவா, அந்த அக்கறைக்கும் இக்கரைக்கும் பூஜை கட்டவா, மாமன் கையில் பூவை தந்து சூடிக்கொள்ளவா, அடி ஆசை என்னும் பூஜை கட்டி ஆடிக்கொள்ளவா? சொல்லு சொல்லு திட்டம் என்ன சொல்லுவது கஷ்டமா, பொத்தி பொத்தி வச்சதென்ன என்னென்னவோ இஷ்டமா, பூவாம பூமரியே கொக்கு கொக்கு பாட்டு மாத்தாம மாத்தி போட்டு தொக்கு கொடி போட்டு யாரிடத்தில் நூல போல உன்னோடம்பு ஆச்சு. பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. ஊரையெல்லாம் சுத்தி வந்த ஒத்த கிளியே, இப்போ ஓரிடத்தில் நின்றதென்ன சொல்லு கிளியே. சொந்த பந்தம் யாரும் இன்றி வந்த கிளியே, ஒரு சொந்தம் இப்போ வந்ததென்ன வாசல் வழியே. பேரு கெட்ட ஆளு கண்டு வானம் தொட பாக்குது, வானம் தொடும் ஆசையிலே மெல்ல மெல்ல பூக்குது. பூ பூவா பூக்க வச்ச மாமன் அவன் யாரு? பாடுகிற பாட்டுலதான் நீயும் மனக்கோரு. யாரிடத்தில் உன் மனசு போச்சு? நூல போல உன்னோடம்பு ஆச்சு. பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. யாரிடத்தில் உன் மனசு போச்சு? நூல போல உன்னோடம்பு ஆச்சு. வட்டமிட்டு சுத்தம் கண்டு வீச்சு, வாய விட்டு போனதென்ன பேச்சு. பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. அண்ணே
பூங்குயிலே வாயிலே அதே வருது உனக்கு.
தங்கச்சி
அண்ணே,
பூங்கையில பூங்குயிலே.
ஒரு ப்ராப்பர்ட்டி என்ன எதுல வைப்பியோ? அண்ணே, எதுக்கு அண்ணே கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்?
சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமி
சுவாமிகள் வர்றது இருக்கட்டும், நாரதர் சீன் ட்ரெஸ்ஸுங்க.
இதான்.
இது வேடன் சீனுக்கு போடுறது.
இல்ல, இது எல்லாம் போடலாம், காட்டுக்குள்ள தான் இருக்கும்.
வேடன் சீனுக்கு போடுறது அதாவது என்ன கூட்டம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீ வந்து வேடன் சீனுக்கு போடுற.
அப்படி இல்லையா, இதுதான் நான் போடுவேன்.
அப்ப
நீ யூடியூப்ல எடுத்து பாரும்மா, நிறைய நேரத்துக்கு தான் போட்டிருக்கேன்.
நீ வேடன் சீனுக்கு போடுறத நான் நேரத்துக்கு அப்படி போடுற, ஏமாத்துற, ஊரை ஏமாத்துற.
ஏமா எல்லாம் காட்டுல இருக்கிறது தான்.
சரிண்ணே, எதுக்காக என்னை கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்?
ஒரு கருமுண்டு
ஏண்டா வெள்ளை பண்ணி
சுவாமி நாரதர்.
வாங்க சாமி.
என்னைக்கு வாங்க போறீங்க? பொற்பாதம் நான் பணிந்தேன் வருக வருக ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே, வருகைகள் வரமாகும் தவமுனியே, வருகைகள் வரமாகும் தவமுனியே, அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமை கொள்ளவே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமை கொள்ளவே. கற்றறிவில் காவியத்தில் உம்மை காண பாக்கியமதை நான் அடைந்தேன் மேன்மை காணவே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகன் நாரதரே, மகன் நாரதரே, மகன் நாரதரே. எங்கள் அனைவருக்கும் நல்லாசி தர வேண்டும் சுவாமி.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறு ஆண்டு வாழ்க. என் சிந்தை குளர வைத்த செழுந்தமிழ் செல்வியை வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாட்டினிலே வங்கம் குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியே வாழ்க வளர்க. வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும். அற்புதமான வரவேற்பு கொடுத்தாய். பொற்பாதம் நான் பணிந்து வருக வருகவே என்று ஒரு பாமாலை வாரினாய். கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்று சொல்வார்கள். இது மூத்தோருடைய வாக்கு. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் தான் நன்மைன்னு சொல்வாங்க. நாரதர் வந்தாலே கலகம் செய்வாரே. ஆனால் புதுமையான இந்த பூமியிலே பிறந்த பெண்மகள் நாரதரே வருக வருக என்று முதல் முதலாக வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே, கலகத்தை பத்தி நீங்க எதிர்கொள்ளலையா?
ஆமா, பெருமையான பெண்ணு.
இது எந்த வகையில நியாயமாகும்? நாரதர் வந்துட்டாலே கலகம் வந்திருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்துல, இந்த பூமியில, இந்த தமிழகத்துல அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கு? எங்களை கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு. என்ன பெத்த ராசாக்களா ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்க பேசும்போது நான் ஒரு யோசனையில பேசுவேன்.
பேசாதீங்க ஐயா, சாமியெல்லாம் ராதாங்களா
என்னப்பா பிரச்சனை?
பெத்தவங்க ஒரு அரை மணி நேரம் நான். ஆமா, அப்புறம் அவர் எங்க மச்சான் வந்துருவாரு.
பைக்கில் போயிட்டு வந்தாரு.
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை. கழகத்திலே ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு கலகம் செய்யக்கூடியவன் நாரத மகரிஷி. நான் எல்லா இடத்திலையும் ஒரே கலகம் என்றது பண்ணுவது கிடையாது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான கலகம். நற்கலகம், பொற்கலகம், துர்க்கலகம். அப்ப இந்த இடத்துல என்ன கலகம் செய்யலாம்னு எனக்கு தான் தெரியும். நல்ல கலகம் செய்யறதா, இல்ல பொற்கலகம் செய்யறதா, இல்ல துர்க்கலகம் செய்யறதா அப்படின்னு என்னுடைய சிந்தையில் என்ன தோன்றுகின்றதோ அதிகாலையிலே எழுந்து என் தாய் அசரீரியாக அவர் ஒரு திசையை காமிக்கின்றார். அந்த திசையை நோக்கி சென்று கலகம் செய்பவன் நாரத மகரிஷி.
நான் யாரு, என்னுடைய முப்பிறப்பு என்ன, எனக்கு எத்தனை பிறப்புகள்? நாரத புராணத்தை புரட்டுகின்ற பொழுது ஒரு நாரதரை சந்திக்கக்கூடிய வள்ளி கண்டிப்பா படிச்சிருக்கணுங்கிற ஒரு தன்மை இருக்கு. நாரதர் புராணம் படிக்காமல் நாரதரை சந்திக்க முடியாது, சந்திக்க கூடாது, சந்திக்க முடியாது, அதை விட சந்திக்க கூடாது. வருக வருக என்று வரவேற்பு கொடுத்தீர்கள். மற்றற்ற மகிழ்வானே நான் இந்த இடத்திலே. ஒன்னும் நான் வந்ததுனால இந்த இடத்திற்கு பெருமையா, இல்ல இடத்தை வச்சு எனக்கு பெருமையா? உங்களிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கின்றமா. கேட்கலாமா கேள்வி? பதில் சொல்லுங்க.
கேளுங்க சுவாமி. பெரியவங்க நீங்க, சின்ன பிள்ளைய பார்த்து உங்ககிட்ட விவரம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் கூட ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா ஈரேழு 14 உலகங்களும் செல்லக்கூடியவர் நீங்க. அப்பேற்பட்டவர் என்னைய தேடி வந்து என்னை பத்தின விவரம் கேட்கறீங்க அப்படின்னா அது நான் செஞ்ச புண்ணியம் தான் உண்மையிலே. அதனால கேளுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில சொல்றேன். ஒருவேளை தெரியாத விவரம் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு நான் கலங்க மாட்டேன். பெரியவங்க நீங்க இருக்கீங்க மலை மாதிரி, உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். இதுல என்ன இருக்கு? ஏன்னா தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால தவறே கிடையாது. தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொல்லிடுறவே அறிவாளி, அதே தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறவே முட்டாள். நான் என்னைக்குமே முட்டாள இருக்கணும்னு நினைக்க மாட்டேன், அறிவாளியா இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதோட நீங்க வந்து நான் ஆரம்பத்தை சொன்னீங்க, நாரதர் வந்துட்டாலே கலகம் கலகம்னு எல்லாருக்குமே தெரியும். நாரதர் வந்துட்டா கலகம் தான் அப்படின்னு தெரியும். நாரதர் நான் வந்திருக்கேன், நான் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறியா, அப்ப கலகத்தை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறியாமா அப்படின்னு கேட்டார் ஒரு கேள்வி. நாரதர் வந்தா கலகம் அப்படின்னு பயப்படுறது நாரதரை பத்தி தெரியாம அறியாம படிக்காம இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்கும். கேள்விப்பட்டவங்களுக்கு அந்த விஷயத்த நாரதரை பத்தி நல்லா படிச்சு தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா அவரை பார்த்து பயப்படணுன்ற அவசியமே நமக்கு கிடையாது இல்லையா? நீங்களே உங்க கேள்விக்குள்ள உங்க பதிலே வச்சுட்டீங்க. ஆரம்பத்துல கலகம் தான், ஆனா கடைசியில நன்மை. பாருங்க, சாதாரண மாநில பெண்ணா அனுஷியா தேவின்னு ஒரு பெண்ணு, முப்பெரும் தேவிகளாலையும் இரும்பு கடலை மறுக்க முடியல. பூலோகத்துல இருந்து அனுஷியான்ற ஒரு பெண்ணிட்ட கொடுத்தீங்க, ஏன் கொண்டாந்து கொடுக்கணும்? முப்பெரும் தேவிகளாலே முடியாத காரியம். எதுக்காக பூலோகத்துல வாழ்ற சாதாரண ஒரு முனிவருடைய மனைவி கிட்ட கொண்டாந்து ஏன் கொடுக்கணும் அப்படின்னா அதுல ஒரு நன்மை. அந்த பெண்ணு கற்புக்கரசி அப்படிங்கறத உலகத்தை எடுத்து காட்டணும் அப்படிங்கிற நன்மையோட அந்த கழகத்தை நீங்க பயன்படுத்துனீங்க. அதனாலதான் அனுஷியா தேவி அப்படின்னு ஒரு கற்புக்கரசி நமக்கு இருக்கா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு காரணமா இருந்தவர் நீங்க. சாவித்திரின்னு ஒரு பெண்ணு யமபட்டணம் போய் யமனுக்கிட்டே போராடி தன்னுடைய கணவனுடைய உயிரை மீட்டு கொண்டு வர்றதுக்கு காரணமா இருந்தவர் நாரத மகரிஷி நீங்க. அப்பேற்பட்டவர் என்னைய சந்திக்க வந்திருக்கீங்கன்னா உங்களை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்? இது போல பல பெண்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க, உலகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அப்பேற்பட்டவர் என்னைய தேடி வந்திருக்கீங்கன்னா உங்களால எனக்கு ஒரு பெருமை உண்டாக போகுதுன்ற சந்தோஷம் தான் தவிர நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டீங்களே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு கிடையாது சுவாமி. ஏன்னா நாரதரை பத்தி நானும் தெரிஞ்சிருக்கேன், அறிஞ்சிருக்கேன், ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். அதனால என்ன விவரம் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கேளுங்க, பதில் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன்.
அற்புதமான பேச்சு.
மிக அழகான பேச்சு.
இதை நான் ரொம்ப சுருக்கமா முடிச்சிருக்கேன். நான் கொடுத்த நேரம் அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க.
போதும் போதும்
அரை மணி நேரத்துக்குள்ள பேசி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
போதுமா? நீ அற்புதமா எனக்கு கொடுத்துட்டு நான் அதுக்குள்ள விஷயத்தை கொடுக்க போறேன். இதுக்கு உண்டான விஷயங்கள் என்னன்னு கேட்க போறேன்னு சொல்ல போறேன். நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க, நல்ல நல்ல தாராளமா கேளுங்க.
அவ்வளவுதான். அற்புதமா சொன்னமா. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை, நாரதர் வந்தாலே கலகம் பிறக்குமையா அப்படின்னு அஞ்சு நடுநடுங்கக்கூடிய இந்த பூமியில வருக வருகன்னு வரவேற்பு கொடுத்த பெண்மகள் நீந்த அப்படின்ட்டேனா. அப்ப என்னை பற்றி முழு விவரம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் நீ வான்னு சொல்ல முடியும். தெரியாதால வாங்கன்னு சொல்லுவாங்களா? வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்களா? எங்க இடத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, நாரத மகரிஷி கலகம் முதலாக கசந்தாலும் இறுதியிலே இணைக்கக்கூடியது. கலகம் கலகம் பிறந்தாலும் நியாயம் பிறந்துடும். இந்த நியாயத்தின் வழியாக எனக்கு ஏதாவது அனுசியாவுக்கு நல்ல வழி காட்டுனீங்க, சாவித்திரிக்கு நல்ல வழி காட்டுனீங்க. நீங்க கொடுத்த உதாரணமா நானா பேசல, நீங்க என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை தொட்டு நான் பேசுறேன். முடிஞ்சா அதை உடைச்சு பேசு, நான் பேசுறதை உடைச்சு பேசு, சரியா? அதாவது அனுசியா காரணம் என்னவென்றால் முப்பெரும் தேவிகளை நீ சுருக்கமா சொல்லி முடித்த இதுக்குள்ள நான் ஒரு வினா வைக்கணுங்கிறதுக்காக விரிவா சொல்லி வரேன். அதை நீ தகர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு. முப்பெரும் தேவி அலைமகள், மலைமகள், கலைமகள், இந்த முப்பெரும் தேவி இவங்களை கொண்டு போய் இரும்பு கடலை கொடுக்கிறேன். இரு அம்பு கடலை, அது இரும்பு கடலை கொடுக்கின்ற போது அவனால நாரதா என்னப்பா இரும்பு கடலை கொண்டாந்து கொடுக்கிறேன், எங்களால வறுக்க முடியுமா? இது எந்த வகையில நியாயம்? உனக்கு கலகம் செய்யறதுக்கு வேற இடம் கிடைக்கலையா? அன்னைக்கு எங்களை வச்சுதான் எங்க தலையை தான் உருட்ட போறியா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நேரா அங்க இருந்து என்ன பண்றேன், நேரா கொண்டு வந்து உங்களை மாதிரி பூலோகத்துல வனத்துல இருக்கக்கூடிய ஆசிரமத்துல இருக்கக்கூடிய அத்திரி மனைவி அனுசுயாங்கிற பெண்மகள்கிட்ட கொடுக்குறேன். அந்த அம்மா வறுக்க முடியாதுன்னு சொல்லல, இதை ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு சொல்லல, உடனே வாங்குறா. முடியும் என்பது நம்பிக்கை, என்னால் மட்டுமே முடியும் என்பது மண்டகணம். முடியுங்கிறது சாதாரணமா எல்லாருக்கும் நம்பிக்கை. என்னால முடியுமியா, என்னால மட்டும்தான் இந்த பூமியில முடியும் அப்படின்னா அதுக்கு பேர் மண்டக்கணம்னு அர்த்தம். மண்டையில கணம் இருந்தா அதுக்கு பேரு அறிவு, மண்டையில மண்டை கணம் இருந்தா அதுக்கு பேரு அழிவு. வார்த்தை ஒன்றுதான், விளக்கங்கள் இரண்டு. புரிஞ்சிருச்சா உங்களுக்கு எல்லாருக்கும்? மண்டையில கணம் இருந்தா அதுக்கு பேரு அறிவு, மண்டை கணம் இருந்தா அதுக்கு பேரு அழிவு. அப்படியே இருங்க. அந்த அம்மா கையில வாங்க இரும்பு கடலைய வாங்கிய மாத்திரத்தை கற்பின் மகிமையாலே பொரிஞ்சிருச்சு.
நேரம் இந்த செய்தியை கொண்டுகிட்டு நேரம் தேவலோகம் போற அலைமகள் மலைமகள் முப்பது தேவிட்டு போய் சொல்றேன். எங்களால முடியாதத சாதாரணமா பூலோகத்துல எப்படி ஒரு பொம்பளை ஆள முடியும்? நீ என்ன கதை விடுறியா? இல்ல இது உண்மைன்னு சொல்றேன். 3 கணவன்மார்களையும் கூப்பிடுறாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேரையும் கூப்பிட்டாச்சு. 3 பேரையும் கூப்பிட்டு அவங்க எந்த உருவத்துல வந்தாங்க தெரியுமா? அடியார்கள் உருவம், முனிவர்களை போல நேரா வர்றாங்க. நேரா வந்து, அம்மா பசிக்குது, சாதம் வேணும், எங்களுக்கு உங்க வீட்டுல விருந்து வைக்க முடியுமா, எங்களுக்கு பசியை போக்க முடியுமான்னு கேட்கிறாங்க. வந்தவர்களுக்கு விருந்தோம்பல் பண்ணுவது அனுஷனுடைய பெருமை. பாருங்கள் சுவாமி அப்படின்னு சொன்னோடனே அமர வச்சாச்சு. அமர வச்சு தளவாழைகளை ஓட்டி சாதத்தை பரிமாறினாங்க. வந்திருக்கவே 3 பேரும் தெய்வம்னு இவ அறியலை. ஆனா மாற்று உருவத்துல வர்றாங்க, முனிவர்களாக வர்றாங்க. வந்தாச்சு, எல்லாம் போட்டாச்சு, சாதத்தை வச்சாச்சு. அப்ப சாதம் வைப்பதற்கு முன்னாலே சின்ன ஒரு விழா கேட்கிறாங்க. அம்மா நீங்க அன்னதானம் தானம் பண்ணணும்னு எங்களுக்கு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனால் பிறந்த கோலத்தோட எங்களுக்கு தானம் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. எந்த பெண்மகளாவது வீட்டுக்கு வந்த விருந்தாளியோ இல்ல அன்னதானம் போடக்கூடிய நிகழ்வோ நடத்தினால் தானம் போடணும்னா நான் நிர்வாணமா போறேன்னு ஆசைப்படுவாளா? நான் பிறந்த கோலத்தோடு போய்வனா? அவன் முட்டாப்பைய கேட்கிறானா, இவன் ஒத்துக்க முடியுமா? இவ ஒத்துக்கிட்டா. இவ ஒத்துக்கிட்டவ ஆடைகளை களைத்து விட்டு தன் கூந்தலை முன்புறமாக அப்படியே பரப்பி விட்டு சாதம் பரிமாறுறான். அதுல ஒருத்தன் என் பாட்டேன் மகாவிஷ்ணு, அவன் கொஞ்சம் கண்ணை லீலைகள் எல்லாம் நிறைய பண்ணுவான். அவன் என்ன பண்றான், வாயு பகவானை அழைத்து காற்ற பூன்னு ஊதுறான். கூந்தல் விலகுது. விலந்த உடனே மறைக்கிறான். விலகிருச்சு. ஒரு 3 ஆம்பளை ஒரு பெண்மகளை பிறந்த குலத்தோடு போட சொல்றான். அவனும் ஒத்துக்கிட்டா, பரிமாறினா, கூந்தலை முன்புறமா பண்றா, ஊதுனா ஊதுன கூந்தல் விலகுது, மறைக்கிறா. மானம் போயிடுச்சு, கற்பு பறி போயிடுச்சு. அவளுக்கு எப்படி கற்பு கரசின்னு வந்துச்சு பேரு?
யார்கிட்ட கேட்குறீங்க?
வள்ளிகிட்ட தான் கேக்குறேன்.
பதில் சொல்லவா இல்ல பேசி முடிச்சிட்டீங்களா?
இருமா, என்ன கொஞ்சம் இருக்கு. கற்பு கரசின்னு பேரு. காரணம், 3 ஆம்பளை ஒரு பொம்பளைய முழுமையா பார்த்ததுக்கு அப்புறம் அப்ப அவளுக்கு எப்படி கற்பு கரசின்னு வச்சாங்க? அங்கதான் மானம் போயிடுச்சு, கற்பு பறி போயிடுச்சு. ஒரு ஆணோடு பெண் உறவு கொண்டால் மட்டும்தான் கற்பு போகுமா? எந்த வகையில கற்பு கரசின்னு சொன்னாங்க? எப்படி ஏத்துக்க முடியாது? சரி, ஒண்ணு வேணாம், இதுக்கு நீ விளக்கம் சொல்லு. 3 பேர் வந்தான்ல, வந்துட்டு நீ பிறந்த கோலத்தோட தான் நீ எனக்கு பரிமாறணும்னு சொன்னால, இப்ப நானும் முனிவர் தான், அவங்களும் சாமி தான், முனிவரா தான் வந்தாங்க. நான் எதுவும் உங்களை பிறந்த